டெல்லியில் மத்திய அமைச்சர் எல் முருகன் இல்லத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்திய பிரதமர் மோடி. நடிகர்கள் சிவகார்த்திகேயன், ரவி மோகன் மற்றும் பாஜக நிர்வாகிகளும் பங்கேற்பு.
பொங்கல் பண்டிகையை நம்மோடு இணைந்து கொண்டாடுவதற்காக நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் விழா நிகழ்விடத்திற்கு வருகை தர இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இன்றைய நிகழ்விடத்திற்கு வருகை தரும்போது பத்மஸ்ரீ விருது பெற்ற
பிரதமர் மோடி பங்கேற்ற பொங்கல் விழாவில் பாடல் பாடிய இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்.
இறைவனடி வாழ்க, இறைவனடி வாழ்க, இறைவனடி வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.
ஆடல் பாடல் என களை கட்டிய கலை நிகழ்ச்சி.
தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை, இலக்கே முக்கியம், மற்றவர் சொல்வது வழியும் முக்கியம், வள்ளுவர் சொல்வது.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள் என தமிழில் வாழ்த்து தெரிவித்தார் பிரதமர் மோடி. வேளாண்மையை போற்றும் விழாவாக பொங்கல் கொண்டாடப்படுவதாகவும் பேச்சு. சென்னை தலைமைச் செயலக ஊழியர்களுடன் பொங்கல் கொண்டாடிய முதலமைச்சர் ஸ்டாலின். வாழ்த்து தெரிவித்து பொங்கலிட்டு கொண்டாட்டம். பகுதி நேர ஆசிரியர்களின் ஊதியம் 2500 ரூபாய் உயர்வு. இனி மாதம் 15,000 ரூபாய் வழங்கப்படும் என பேச்சுவார்த்தைக்கு பிறகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவிப்பு. மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் மல்லிகை கிலோ 8,000 ரூபாயாக விலை உயர்வு. தென்காசி, திண்டுக்கல்லிலும் விலை அதிகரித்த பூக்கள். வெள்ளி விலை கிலோவிற்கு 15,000 ரூபாய் உயர்ந்து 3,07,000 அதிகரிப்பு. தங்கம் விலை சவரனுக்கு 880 ரூபாய் உயர்ந்து 1,06,240 ஆனது.
சென்னையில் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை சுற்றி பார்க்க பேருந்து சேவை அறிமுகம். பழமை மாறாத பேருந்தில் 16 இடங்களுக்கு சுற்றுலா. தமிழ்நாடு முழுவதும் போகி பண்டிகை கொண்டாட்டம். பழைய பொருட்களை எரித்து மேளமடித்து தை திருநாளை வரவேற்ற மக்கள். போகி பண்டிகை கொண்டாட்டம் எதிரொலியால் சென்னையில் காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்தது. பனிமூட்டத்துடன் புகையும் நகரை சூழ்ந்ததால் வாகன ஓட்டிகள் கடும் அவதி. பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகளில் இன்றும் வழங்கப்படும். நேற்றே கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவகாசம் நீட்டிப்பு. போகி புகை மூட்டம் காரணமாக சென்னையில் இன்று 8 விமானங்கள் ரத்து. சில விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுவதால் பயணிகள் அவதி. ரயில் ஒன் செயலி மூலம் முன்பதிவில்லாத டிக்கெட் எடுப்பவர்களுக்கு 3% கட்டண சலுகை இன்று முதல் அமல். தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கடும் பனிமூட்டம். 2 நாட்களுக்கு பனி நீடிக்கும் என்றும் பொங்கல் அன்று மழைக்கு வாய்ப்பில்லை என்றும் வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இன்று மகர ஜோதி தரிசனம். கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்தும் விதமாக 30,000 பக்தர்களுக்கு மட்டும் அனுமதி. ஜனவரி 23ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெறுகிறது பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டம். இடம் தேர்வு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். இன்று தமிழகம் வருகிறார் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan. நாளை திருப்பூர் மக்களுடன் சேர்ந்து பொங்கல் கொண்டாட்டத்தில் பங்கேற்கிறார். வங்கதேசத்தில் மேலும் ஒரு இந்து இளைஞர் குத்திக் கொலை. ஷோமிர் குமார் தாஸ் என்பவர் கொல்லப்பட்டது தொடர்பாக வங்கதேச காவல்துறையினர் விசாரணை. ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்களில் சுமார் 2000 பேர் உயிரிழப்பு. பொதுமக்கள் கொல்லப்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. ஈரானை தாக்கினால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். அமெரிக்காவுக்கு ரஷ்யா எச்சரிக்கை. India மற்றும் நியூசிலாந்து இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டி தொடரை கைப்பற்றுமா India?